நம்ம கடை பார்த்தீங்கன்னா கல்கத்தா மார்க்கெட் சீப் அண்ட் பெஸ்ட்டுங்க தீபாவளிக்கு பார்த்தீங்கன்னா நம்மளோட ஏகப்பட்ட சரக்கு வந்து குவிஞ்சிருக்குங்க ரொம்ப சீப் ரேட்டில் கொடுக்குறோம் பத்தாயிரம் ரூபாய்க்கு ஆனீங்கன்னா பத்தாயிரம் ரூபாய்க்கு ஆடைகள் ஃப்ரீயா இருக்கும் அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த டாப் வந்து நீங்கள் பன்னெண்டு டாப் ஒரு ரூபாய்ன்னு எடுத்துக்கலாங்க அது எப்படிங்கிறத வீடியோ முடிவில் சொல்லுவோங்க நம்மளோட டாப்புன்னு பார்த்தீங்கன்னா நாற்பத்தொம்பது ரூபாய்க்கு இருந்துருக்குங்க இந்த டாப் பார்த்தீங்கன்னா வெறும் நாற்பத்தொம்பது ரூபா காட்டன் பீஸுங்க உள்ள பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி டைப்பில் வரும் அதாவது வந்து உங்களுக்கு சம்மர்க்கும் போட்டுக்கலாம் குளிர் சீசனுக்கும் போட்டுக்கலாங்க நாற்பத்தொம்பது ரூபாய் சாயம் போகாது ஃப்ரெஷ் பீஸ் நம்ம செகண்ட்ஸ் பீஸ் எதுவுமே விற்கிறதுல நீங்கள் நாற்பத்தொம்பது ரூபாய்க்கு எப்படி டாப் கொடுக்குறது நீங்கள் கேட்கலாம் பாருங்க எல்லாமே செட்டு வைஸ் தான் நம்மள்கிட்ட சிங்கிள் பீஸ் கிடையாது எல்லாமே செட்டு வைஸ் தான் செகண்ட்ஸ் ரீவாஷு அதெல்லாம் எதுவுமே பண்ணுறதா நாற்பத்தொம்பது ரூபாய்க்கு நாங்கள் பல்க்காடுக்கு அதனால கம்மியாக கொடுக்குறோங்க ஃப்ரெஷ் பீஸ் தான் இதில் வந்து உங்களுக்கு இதே டிஷனில் ஆயிரம் பீஸ் வேணாலும் கிடைக்கும் லிமிட் ஸ்டாக் கிடையாது தான் நாற்பத்தொம்பது ரூபாங்க இதெல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நூற்றி அஞ்சு ரூபாய்தாங்க அம்பர்லா கட்டிங்க உங்களுக்கு பார்த்தீங்கன்னா நூற்றி பத்து ரூபாங்க ஏகப்பட்ட மாடல் இருக்குது நூற்றி பத்து இருக்கு அம்பர்லாவே பார்த்தீங்கன்னா நூற்றி டபுள் எக்ஸ் சீப் அண்ட் பெஸ்ட் நூற்றி பத்து பாப்கார்ன் பாத்தீங்கன்னா வெறும் எண்பது ரூபாங்க நூற்றி பத்து நூற்றி பத்து நூற்றி பத்து ஏகப்பட்ட கலெக்ஷன் வந்துருக்கு எண்பது நூற்றி பத்து நூற்றி பத்து நூற்றி பத்து எல்லாத்துலேயும் நாலு கலர் வருங்க நூற்றி இருபத்தஞ்சு ரூபா பாப்கார்னில் ஃபேன்சி ஐட்டம் ஸ்டோன் ஐட்டம் இந்த மாதிரி வரும் ஒவ்வொன்றுமே கேட்லாக் இருக்குது நீங்கள் கேட்லாக் கூட பார்த்து எடுத்துக்கலாங்க நூற்றி பத்து நூற்றி பத்து நூற்றி பத்து நூற்றி பத்து எல்லாமே நாலு கலர்ஸுங்க நூற்றி பத்து நூற்றி பத்து நூற்றி பத்து எண்பது ரூபா பார்க்குறாங்க எண்பது ரூபா எல்லாமே பெரிய சைஸ் எக்ஸ்எல் டபுள் எச் எல்லா சைஸுமே இருக்குது நூற்றி பத்து நூற்றி பத்து தொண்ணூத்தி அஞ்சு ரூபா ஹெவி பாப்கார்ன் பாருங்க சூப்பராக இருக்கும் தொண்ணூத்தி ரூபா நூற்றி பத்து வீணைக்கு இப்போ கரண்ட்ல போயிட்டு இருக்கு நல்லா வீணை டைப் தான் இப்போ அதிகமாக போயிட்டு இருக்கு வீணக்கில் ஸ்டோன் வச்சது நூற்றி முப்பத்தி எட்டு ரூபா தானுங்க அதுலேயே பாருங்க நூற்றி முப்பத்தெட்டு நூற்றி பத்துன்னு நூற்றி இருபத்தி எட்டு நூற்றி முப்பத்தெட்டு சாரி நூற்றி முப்பத்தெட்டு நூற்றி பத்து நூற்றி முப்பது எண்பது நூத்தி பத்து நூத்தி முப்பத்தெட்டு எண்பது தொண்ணூத்தி எட்டு ரூபா வெறும் தொண்ணூத்தி எட்டு ரூபா அம்பர்லா கட்டிங் பாருங்க சூப்பராக இருக்கும் நூத்தி பத்து நூற்றி பத்து நூத்தி பதினஞ்சு அம்பர்லா தொண்ணூத்தி அஞ்சு பாருங்க நூற்றி பத்து ஃபேன்சி மாடல்லாம் நூற்றி பத்து அம்பர்லா போனாலும் அம்பர்லா நூற்றி பத்து ரூபா தான் எண்பது ரூபா நூற்றி இருபத்தஞ்சு நூற்றி பத்து பாருங்கள் எண்பத்தஞ்சு ரூபாய்க்கிட்டாப்பு பாருங்க எல்லாமே நூற்றி பத்து ரூபா இங்கே சாம்பிள் தான் வச்சிருக்கிறோம் குடௌனில் ஏகப்பட்ட ஸ்டாக் வந்துருக்குது உங்களுக்கு ஆயிரம் பீஸ் வேணாலும் ஒரே டைவ்ல எடுக்கிறதாங்க இது போகிறமே பாருங்கள் எண்பது ரூபா தான் கலர் கலராக இருக்குது எல்லாம் எண்பது நூற்றி பத்து எண்பது நூற்றி பத்து அந்த மாதிரி ரேஞ்சா சாம்பிள் தான் வச்சிருக்கோம் ஒவ்வொரு மாடலில் ஒரு கட்டுக்கட்டாக தான் வச்சிருக்கோம் சாம்பிள் தான் வச்சுருக்கோம் எல்லாமே பாருங்கள் எண்பது நூற்றி பத்து நம்மள்ட பாத்தீங்கன்னா ரேட் ரூபா இருந்திருக்கு எழுபது ரூபா இருந்திருக்கு இந்த டாப்பில் வந்து அப்புறம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து நாற்பத்தி ஒன்பது ரூபாங்க நாற்பத்தி ஒன்பது ரூபாங்க கட்டுக்கு நாலு பீஸ் தாங்க எல்லாமே கட்டுக்கு நாலு பீஸ் தான் நாற்பத்தி ஒம்பது அதே மாதிரி பார்த்தீங்கன்னா எழுவது ரூபா எண்பது ரூபா அந்த மாதிரி இருக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஃபெமிகோ டாப் அடுத்து பார்த்தீங்கன்னா பிராண்டெட் டாப்புங்க ஃபெமிகோன்னு வந்து நம்ம வந்து கொடுத்துட்டு இருக்கோம் பாருங்க எல்லாமே லாங் டாப்பு அதாவது வந்து ஃபுல் டாப் வருங்க ஃபுல் லென்த்லேயே இருக்கு அதே மாதிரி நம்ம வந்து இந்த த்ரீ ஃபோர்த் மாதிரி போடுறோம் அந்த மாதிரி இருக்கு டைப்ல இருக்குங்க ஏகப்பட்ட மாடல் இருக்கு இதெல்லாம் பார்த்தீங்கன்னா பிராண்டடுங்க இதெல்லாம் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா

கஸ்டமருக்கு வேண்டுகோளுக்குனாங்க நாங்கள் வந்து பிரித்து வச்சிருக்கோங்க பாருங்கள் இந்த மாதிரி ஆறு பீஸ் ஒரே கலரில் வரும் ஆனால் கஸ்டமர் வந்து எங்களுக்கு மிக்ஸ் பண்ணி கொடுங்கன்னு கேட்குறாங்க அதனால் இதில் பார்த்தீங்கன்னா தீபாவளிக்கு பத்தாயிரம் பீஸ் வந்திருக்குங்க சரிங்களா இரநூத்தி நாற்பத்தொம்பது நூற்றி தொண்ணூத்தொம்போது அதனுடைய விலை அதில் இதில் பாருங்க கலெக்ஷன் நிறையா இருக்குது சாம்பிள் தான் இங்கே வச்சுருக்கோம் குடோரில் பத்தாயிரம் பீஸ் வந்திருக்கு உடனே வாங்க இங்கே வந்து நூற்றி தொண்ணூத்தொன்போது இரநூத்தி நாற்பத்தொம்போது லெக்கின் பேண்டோடு எடுத்தீங்கன்னா இரநூத்தி தொண்ணூத்தொம்பது ரூபா லெக்கின்னாலும் நல்ல ஹெவியான லெகின் தான் கொடுத்துருப்போம் உங்களுக்கு வந்து லெகின் தான் வந்து எல்லாமே உங்களுக்கு எப்படி வேணாலும் எடுத்துக்கலாங்க உங்க விருப்பம் தான் அதே மாதிரி விலகமிட்டா வேணாலும் உங்களுக்கு எண்பது ரூபாய் எழுபது ரூபா அந்த மாதிரி ரேஞ்சில் இருக்கு நாற்பத்தி ஒன்பது ரூபாய்க்கு வந்து ஸ்டார்டிங்க ஏகப்பட்ட கலெக்ஷன் இருக்குங்க வந்து எல்லாமே செட்டில் வைஸாவே இருக்கு உங்களுக்கு மிக்ஸ் பண்ணி கொடுப்போம் சரிங்களா எல்லாமே ஃபுல் லாங் டாப்பு இதெல்லாம் பாருங்க பெரிய சைஸ் பாருங்க ஃபுல்லா இருக்கு இதெல்லாம் வந்து ஃபேன்சி ஆயிரத்தி ஐநூறு ரெண்டாயிரத்துக்கு இந்த மாதிரி செட் வாய்ஸ் உங்களுக்கு கிடையாது செட் வாய்ஸ் இதே கலர்ல ஆறு பீஸ் வேணாலும் எடுத்துக்கலாம் மிக்ஸ் பண்ணி இந்த மாதிரி இந்த மாதிரி இது எல்லாமே மிக்ஸ் பண்ணி ஆறு பீஸ் கொடுங்கனாலும் ஆறு பீஸ் எடுத்துக்கலாங்க சரிங்களா இதெல்லாம் பாருங்க பெரிய ரூபா தான் எழுவது ரூபா டாப்பு எழுபது ரூபா சீப்பான்னு ரேட்டு தான்

எல்லாம் சீப்பான ரேட்டு தான் தீபாவளிக்கு ஏகப்பட்ட ஃபீஸ் வந்திருக்கு இப்போ இருந்து ஸ்டார்ட் ஆயிடுச்சு பிஸ்னஸ் கொஞ்சம் சீக்கிரம் வந்து எடுத்துருங்க இதில் பாருங்க ஃபேமிலிக்கும் டாப் பாருங்க பாருங்க இந்த சைடில் தொங்க விட்டுருக்குறோம் இதில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டிசைன்ஸ்னால் ஏகப்பட்ட டிசைன்ஸ் இருக்குங்க கணக்கு பழக்கே சொல்ல முடியாது அந்தளவுக்கு டிசைன்ஸ் இருக்குது எல்லாமே ஃபுல்லாங் ஃப்ராக்குன்னு சொல்லுவாங்க டாப்புன்னு சொல்லுவாங்க இதில் கோட் மாடலும் கூட இருக்குது பாருங்க த்ரீ பீஸ் இருக்குது எப்படி வேணா நம்ம போட்டுக்கலாங்க பேண்ட் போட்டு போடலாம் பேண்ட் போடாமையும் போடலாம் அவ்வளோ லென்த்து வரும் ஹைட்டுக்கே ஃபுல்லாக முழுங்கிடுவோம் பாருங்கள் அங்கே எல்லாம் பாருங்கள் கோல்டு மாடலு எல்லாமே இருக்கு இரநூத்தி தொண்ணூத்தி ஒன்பது பேண்டோட இருக்கு இருநூத்தி நாப்பத்தி ஒன்பது பேண்ட் இல்லாம நூத்தி தொண்ணூத்தொன்பது ரூபாய் இருக்கு அதுல எம்ஆர்பி பாத்தீங்கன்னா ரெண்டாயிரம் மூவாயிரம் அந்த மாதிரி போட்டிருக்குங்க ரொம்ப சீப்பான ரேட்டு தான் அதே மாதிரி இந்த மாதிரி செட்டுகள்லாம் இருக்கு நூத்தி ஐம்பது ரூபாங்க நூத்தி ஐம்பது வெறும் நூத்தம்பது ரூபாங்க ஃபேன்சி செட்டு பாருங்க வெறும் நூத்தி ஐம்பது ரூபா ரொம்ப சீப்பான ரேட்லதான் கொடுத்துட்டு இருக்கிறோம் நீங்க எங்கேயுமே வாங்க முடியாது அந்த மாதிரி விலையில தான் கொடுத்துட்டு இருக்கோம் எல்லாமே நூத்தி ஐம்பது ரூபாங்க இந்த வீடியோ பார்க்குறவங்க ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க லைக் பண்ணுங்க ஷேர் பண்ணுங்க இந்த வெஸ்டர்ன்லாம் பாருங்க வெஸ்டர்ன் டாப் நூற்றி இருபத்தஞ்சு ரூபா தான் சூப்பரா இருக்கும் மெட்டீரியல் ஃபர்ஸ்ட் கிளாஸ் துணி இப்போ மிகோ ஜீன்ஸ்லாம் இரநூத்தி தொண்ணூத்தொம்பதுக்கு இந்த டாப் பாருங்க நூற்றி ஐம்பது ரூபாய்க்கு சூப்பர் டாப்பு ஏகப்பட்ட கலெக்ஷன் இருக்குங்க இந்த வீடியோ பார்க்குறவங்க ஒரு ஷேர் பண்ணிக்கோங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க தீபாவளிக்கு பிஸ்னஸ் ஆரம்பிக்கிறவங்க சீக்கிரமாகவே வந்து புதுசாக ஆரம்பிக்கிறவங்களும் எடுத்து வச்சுக்கோங்க ஏன்னா சரக்கு டெய்லி வர வர போயிட்டே இருக்கு தீபாவளி லாஸ்ட் நாள் வரைக்கும் சரக்கு வரும் எத்தனை பீஸ் வேணாலும் எடுத்துக்கலாம் ஆனா மாடல் மாறிட்டே இருக்கு அதனால சீக்கிரம் ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க அப்புறம் வந்து அந்த வந்து ஒரு ரூபாய்க்கு ஆஃபர் கேட்டீங்கன்னா நீங்க பத்தாயிரம் ரூபாய்க்கு வாங்கும்போது போது நீங்க பன்னெண்டு டாப் ஒரு ரூபாய்க்கு எடுத்துக்கலாங்க இந்த வீடியோ சப்ஸ்கிரைப் பண்ணுங்க நன்றிங்க எல்லாமே இறைவன் மனைவியின் மீதும் சாந்தியும் சமாதானம் செய்வானா நம்ம கடை பாத்தீங்கன்னா கல்கத்தா மார்க்கெட் சீப் அண்ட் பெஸ்ட்டு இப்ப நம்மள்ட்ட பிராண்டட் குர்த்தி வந்துருக்கு நம்ம கல்கத்தா இருந்து இப்ப வீடியோ போடுறோம் எல்லா சரக்கு ஈரோடு புக் பண்ணிட்டோம் ஒரு பத்தாயிரம் குர்த்தி வந்துருக்குங்க இதெல்லாம் பாத்தீங்கன்னா மூவாயிரத்தி தொள்ளாயிரம் ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரம் நாலாயிரம் அந்த மாதிரி ரேட்டுங்க இது பாத்தீங்கன்னா பாருங்க ரேட் போட்டுருக்கு பாருங்க இதனுடைய விலை பாத்தீங்கன்னா மூவாயிரத்தி எழுநூத்தி ரூபாங்க சரிங்களா பிராண்டட் நேம் இதுல இருக்குங்க சரிங்களா இந்த மாதிரி குர்த்திகளா உங்களுக்கு வெறும் இரநூத்தி தொண்ணூத்தி ஒன்பது ரூபாய்க்கு தர போறாங்க சரிங்களா கலெக்ஷன் பாத்திரலாங்க இதே மாதிரி ஏகப்பட்ட கலெக்ஷன் வந்துருக்குது உங்களுக்கு நம்ம வீடியோ காட்டுறோங்க கம்பெனி நேம் பாத்தீங்கன்னா உங்களுக்கு எல்லாத்துக்குமே தெரியும் இதெல்லாம் மார்க்கெட்ல என்ன ரேட் வைக்கிறாங்க அதே ஐட்டம் தாங்க இது வந்து வெறும் தொண்ணூத்தி ஒன்பது ரூபாங்க பாருங்க அதே தான் இங்க இருக்கும் லேபிள் அடிச்சிருக்கோம் அதே தாங்க வெறும் தொண்ணூத்தொம்பது ரூபா தாங்க இந்த மாதிரி கட்டாகவே வந்துருங்க ஆறு பீஸுங்க அதாவது வந்து எஸ்ஐஸ்ல ஆரம்பிச்சிங்கன்னா டபுள் எக்ஸ்எல் வரைக்கும் வந்துடுங்க

இந்த மாதிரி கட்டுக்கு ஆறு பீஸ்ங்க டூ பீஸ்ல வந்துருது கோட் மாடல்ங்க இது வந்து உங்களுக்கு இது பாத்தீங்கன்னா உங்களுக்கு டிஸ்கவுண்ட் ரேட்ல பாத்தீங்கன்னா வெறும் தொண்ணூத்தி ஒன்பது ரூபா தாங்க கோட் மாடல் கோட் தனியா கழட்டிக்கலாங்க இதுலமே அப்படி பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஆறு கலர் வந்துருங்க பாருங்க பிராண்டட் குர்த்தி கம்பெனியினுடைய நேமோட இருக்கு இதனுடைய விலை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரெண்டாயிரம் வருதுங்க இது டிஸ்கவுண்ட் ரேட்ல பார்த்தீங்கன்னா இரநூத்தி தொண்ணூத்தி ஒன்பது சைஸ் பார்த்துக்குங்க சைஸ் பாத்தீங்களா எவ்வளோ பெரிய சைஸ்னு இதில் வந்து இந்த இந்த சைஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு என்ன பார்த்தீங்கன்னா இது எக்ஸ்எல் இதில் வந்து டபுள் எக்ஸ்எல் கூட இருக்குங்க இது பாருங்க சூப்பரா இருக்கும் காலர் காலையில உங்களுக்கு வெறும் இரநூத்தி தொண்ணூத்தி ஒன்பது ரூபா தாங்க கட்டாகவே வந்துடும் எல்லாமே உங்களுக்கு கட்டுக்கு ஆறாறு பீஸுங்க கட்டாவே வந்துடும் இது பாருங்க இது இரநூத்தி தொண்ணூத்தி ஒன்பது தான் சைஸ் பாத்தீங்களா பிராண்டட் பாருங்க எல்லாமே ஒரே பிராண்டட் தான் மிக்ஸ் பிராண்டட் கிடையாது எல்லாம் ஒரே தான் ஒரே பிராண்டி தாங்க வரும் மிக்சிங் கிடையாதுங்க பாருங்க உங்களுக்கு வெறும் இருநூத்தி தொண்ணூத்தொன்பது ரூபாய் இப்போ இந்த குர்த்தி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பிராண்டெட் குர்த்தி தான் இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி ஐநூறுபா ரெண்டாயிரம் ரூபா விற்கிற பீஸ் தாங்க உங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஆஃபர் ரேட்டில் வந்து நம்ம வந்து இரநூத்தி தொண்ணூத்தொம்பது ரூபாய்க்கு தான் கொடுத்துட்டு எல்லாமே பிராண்டட் குர்த்தி தாங்க சரிங்களா இது பார்த்தீங்கன்னா கோட்டோட வருங்க கோட்டு மாடல்கள் எக்ஸ்ட்ரா கோட் அதாவது எக்ஸ்ட்ரா கோட்டு நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம் வெறும் இரநூத்தி தொண்ணூத்தொம்பது ரூபா தாங்க எல்லாம் வந்து ரெண்டாயிரத்தி ஐநூறுபா மூவாயிரம் ரூபாய் பிராண்டெட் குருத்தி உங்களுக்கு வந்து வெறும் இரநூத்தி தொண்ணூத்தொம்பது ரூபாய் கொடுக்குறாங்க எண்பது பர்சன்ட் தொண்ணூறு பெர்சன்ட் தள்ளுபடியில் கொடுக்குறாங்க எழுபது எண்பது தொண்ணூறு அந்த மாதிரி தள்ளுபடியில் கொடுத்துட்ருக்கோங்க எல்லாமே பிராண்டெட் குர்த்தி தாங்க ஒரு கட்டில் பார்த்தீங்கன்னா ஆறு பீஸ் வந்துருங்க எம்எல் இருந்து டபுள் எக்ஸ்எல் வரைக்கும் வந்துருங்க இல்ல எஸ்எல் இருந்து டபுள் எக்ஸ்எல் வரைக்கும் வருங்க சரிங்களா அடுத்த மாடல் பாருங்க இது வந்து பார்த்தீங்கன்னா இது ஒரு ஃபேன்சியான குர்த்தி தான் பார்த்தீங்கன்னா பாருங்க மாடல் ஹேண்ட் எல்லாமே பாருங்க ஃபுல் ஒர்க்காக இருக்கும் நல்லா ஹெவி ஸ்டைல் தாங்க இதனுடைய விலைன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இது இரநூத்தி தொண்ணூத்தி தாங்க ஃபுல் அம்பர்லா கட்டிங்க எல்லாமே பிராண்டட் குர்த்திங்க எல்லாம் ரெண்டாயிரம் மூவாயிரம் வைக்கிறதா சரிங்களா எல்லாமே பிராண்டட் குர்த்தி தான் ஒரே பிராண்டட் தாங்க நம்மள்ட பத்தாயிரம் மீஸ் வந்துருக்குங்க உங்களுக்கு வந்து டிஸ்கவுண்ட் ரேட்டில் வந்து நம்ம வந்து கம்மியாக கொடுத்துட்ருக்கோங்க வெறும் இரநூத்தி தொண்ணூத்தொம்பது ரூபாய் கொடுத்துட்ருக்கோங்க அதே மாதிரி நூற்றி தொண்ணூத்தொம்பது ரூபாய் கொடுத்துட்டு இருக்கோங்க இல்லை இரநூத்தி தொண்ணூத்தொம்பது ரூபா ஃபேன்சியான குர்த்தி எல்லாமே ஆறு கலர் ஆ ஆறு சைஸ் வந்துருங்க அதாவது ஒரு கட்டுக்கு ஆறு சைஸ்ங்க எஸ்எல் இருந்து டபுள் எக்ஸ்எல் வரைக்கும் வந்துடும் எல்லாமே ஃப்ரீ சைஸ் தாங்க சரிங்களா பார்த்தீங்கன்னா எல்லாமே உங்களுக்கு பிராண்டட் குர்த்தி எல்லாமே பிராண்டட் ஐட்டம் தான் உங்களுக்கு தொண்ணூத்தொன்போது நூத்தி தொண்ணூத்தொன்பது அந்த மாதிரி ரேட்ல கொடுத்துட்டு இருக்குங்க இதெல்லாம் ரெண்டாயிரம் ரெண்டாயிரத்தி ஐநூறு ஆயிரத்தி ஐநூறு அந்த மாதிரி விற்கக்கூடிய பிராண்டட் குர்த்திங்க எல்லாமே உங்களுக்கு சீப் ரேட்ல தான் கொடுத்துட்டு இருக்குங்க இது பாருங்க இது உங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஃபேன்சி குர்த்தி தாங்க நல்ல பிராண்டடுங்க சரிங்களா இது அப்படித்தான் பாத்தீங்கன்னா உங்களுக்கு இரநூத்தி தொண்ணூத்தி அந்த மாதிரி ரேஞ்சில் கொடுத்துட்டு இருக்கோம் ரெண்டாயிரம் மூவாயிரம் ரூபா வர கொடுத்தீங்களா அந்த ரேட்ல தான் இரநூத்தி தொண்ணூத்தொன்பது அந்த மாதிரி ரேட்டில் தான் கொடுத்துட்டு இருக்கோம் ஐம்பதுருவா பாருங்க பெரிய ஐம்பதுருவா கட்டிங்க சைஸ் பாத்தீங்கன்னா ஃப்ரீ சைஸுங்க பாருங்க என் சைஸ்க்கே கரெக்டா இருக்கும் நானே போடலாங்க அந்த அளவுக்கு இருக்கும் சைஸ் நல்லா ஃப்ரீ சைஸ் தானுங்க எல்லாமே அடுத்த ஐட்டம் பாத்தீங்கன்னா உங்களுக்கு அதே மாதிரி தானுங்க எல்லாமே வந்து உங்களுக்கு வெறும் இருரநூத்தி தொண்ணூத்தொன்பது ரூபாய்க்கு ஜெய்ப்பூரி காட்டன் கொடுத்துட்ருக்கோம் பாருங்கள் குவாலிட்டி ஃபஸ்ட் கிளாஸா இருக்கும் ரெண்டாயிரம் ரெண்டாயிரத்தி ஐநூறு ஆயிரத்தி ஐநூறு அப்படி பிராண்டடில் விற்கிற குர்த்தி வந்து வெறும் இரநூத்தி தொண்ணூத்தி ஒன்பது ரூபா நூத்தி தொண்ணூத்தொன்பது அந்த மாதிரி ரேஞ்சில் கொடுத்துட்ருக்கோங்க இருக்காங்க இது அப்படிதான் செட் வாய்ஸ் தான் உங்களுக்கு இது ஜெய்பூரி காட்டன் தாங்க வெறும் இரநூத்தி தொண்ணூத்தி ஒன்பது ரூபா குத்தி ஆறு கலருங்க ஸ்ட்ரீஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சூப்பராக இருக்கும் எல்லா பிராண்டட் தாங்க சேம் பிராண்டட் தான் சூப்பராக இருக்கும் கிளாத் அதில் பாருங்க பிளாக்கு இது ஒரு பிராண்டட் பாருங்க இது அப்படி தான் உங்களுக்கு எல்லாமே ஃபேன்சியாக தான் இருக்கும் எல்லாமே பிராண்டட் தான் உங்களுக்கு எதுவுமே லோவாக வெயிட்டும் கிடையாது எல்லாம் ஒரே பிராண்டட் சேர்ந்து தாங்க எல்லா ஜீன்ஸு அந்த மாதிரி குர்த்தி அந்த மாதிரி தான் போட்டுட்ருக்கோம் நம்ம வந்து அம்பர்லா எல்லா ஐட்டம் இருக்குதுங்க எல்லாமே ஜெய்பூரி காட்டன் நல்லா ஃபேன்சி எல்லா பிராண்ட் எடுங்க எல்லாமே ரெண்டாயிரம் மூவாயிரம் ஆயிரத்தி ஐநூறு அந்த மாதிரி இதுவும் ஒரு ஜெய்பூரி காட்டன் தாங்க இதனுடைய சைஸ் பாருங்கள் இதில் ஆறு பீஸ் வந்துடும் எம் எல் எக்ஸ்எல் டபுள் எக்ஸ்எல் இப்போ ஒன்றில் த்ரீ எக்ஸ்எல் வரைக்குமே வந்துடுங்க ஆறு பீஸு ஆறு சைஸ் வந்துடுங்க இரநூத்த தொண்ணூற்றொம்பது ரூபாய்க்கு கொடுத்துட்ருக்கங்க சரிங்களா பாருங்கள் மாடல் எவ்வளோ ஃபேன்சியாக இருக்குது பாருங்க ஐ ஃபேன்சி மாடலுங்க எல்லாமே வந்து சைஸே பாருங்க ஏன் சைஸ் ஆல்ரெடி ஹைட்டுக்கே கரெக்டா இருக்கும் ஃபுல் லென்த்துங்க எல்லாமே வந்து எல்லாமே பிராண்டெட் குர்த்தி கம்பெனி தாங்க பத்தாயிரம் எல்லாமே ஒரே எல்லாமே குவாலிட்டி பிராண்டட் குர்த்தி தான் பண்ணிட்டு இருக்கிறோம் சரிங்களா ரெண்டாயிரம் ரூபாய் உள்ள குர்த்தி தான் வந்து நம்ம ஒரு இரநூத்தி ரூபாய்க்கு கொடுத்துட்டு இருக்குங்க ஆயிரத்தி ஐநூறு ரெண்டாயிரம் ஆயிரம் அந்த மாதிரி உள்ளது நூத்தி தொண்ணூத்தொன்பது நம்ம இரநூத்தி வரைக்கும் கொடுத்துட்டு இது பாருங்க இது ஒரு குர்த்தி தான் இது ஃபேன்சி மாடல் தான் பாருங்கள் நூற்றி கொடுத்துட்டு கொடுத்துட்ருக்குங்க நூற்றி தொண்ணூற்றொம்போது இரநூத்தி தொண்ணூற்றொம்பது இதில் பார்த்தீங்கன்னா ஆயிரம் மூவாயிரம் ரூபாய் வரைக்கும் உள்ள ரேஞ்சுகள் உள்ளது இருக்குங்க சரிங்களா இது எல்லாமே வந்து பிராண்டடுங்க இது பாருங்க எவ்வளோ ஹெவியாக இருக்குன்னு பாருங்கள் இதெல்லாம் சூப்பராக இருக்குங்க பாருங்க கோட்டு மாடலுங்க கோட்டு மாடல் கொடுத்திங்க இது டூ பீஸுங்க எதாவது வந்து காலரோடு வருது எக்ஸ்ட்ரா ஓவர் கோட்டு வருங்க இதுலேயும் சைஸ் பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி தான் எஸ்ஸு எம் எல் எக்ஸ்எல் டபுள் எக்ஸ்எல் அந்த மாதிரி டைப்பில் தான் வருங்க இது எல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நூற்றி தொண்ணூத்தொம்பதுலேருந்து இரநூத்தி தொண்ணூத்தொம்பது வரைக்கும் தான் கொடுத்துட்ருக்காங்க சைஸ் பாருங்கள் என் சைஸ்க்கே கரெக்டாக இருக்குங்க மேலே ஓவர் கோட்டோடு போட்டுக்கலாங்க பத்தாயிரம் பீஸ் வந்திருக்குங்க ஆடிக்காக போட்டிருக்கோம் ஸ்பெஷலாக ஆடி ஆஃபரு சீக்கிரம் வாங்க சரக்கு தீர்ந்துடும் உங்களுக்கு உடனடியாக வாங்க எல்லாம் ஆடி ஆஃபருக்காக போட்டிருக்குறோம் மாடலு இது பாருங்க அடுத்து இது ஒரு ஜெய்பூரி காட்டனுங்க எல்லாமே கட்டு தாங்க கட்டுக்கு ஆறு பீஸுங்க எல்லாமே செட்டு வாய்ஸ் தான் அசாட்டிடு கிடையாது எல்லாமே செட்டு வாய்ஸ் தான் சரிங்களா எல்லாமே உங்களுக்கு செட்டு செட்டாக தான் வரும் இது பாருங்க இந்த ஐட்டம் பாருங்க சூப்பராக இருக்கும் உங்களுக்கு பாருங்க ஜெய்பூரி காட்டன் தான் பாருங்க எவ்வளோ பெரிய சைஸ் ஏன் சைஸ்க்கே பாருங்க எவ்வளோ இருக்குன்னு பாருங்க ஆரடி இருக்கிற எனக்கே பெரிய சைஸ் வருதுங்க வெறும் இரநூத்தி தொண்ணூத்தொம்பது ரூபா தாங்க ரெண்டாயிரத்தி ஐநூறு மூவாயிரத்துக்கு விற்கிற குர்த்திகள்லாம் வெறும் தொண்ணூத்தொம்பது ரூபா பிராண்டடில் பண்ணிட்டு இருக்கிறோம் எல்லாம் பிராண்டட் குர்த்தி மட்டும் தான் பண்ணிட்டு இருக்கேங்க இந்த ஆஃபர்ல வந்து பத்தாயிரம் பீஸ் போட்டிருக்கோம் இதுல பிராண்டட் ஒன்லி பிராண்டட் தான் இந்த வீடியோல காட்டுறதுக்கு போறாமே ஒன்லி பிராண்டட் தாங்க விலகாமி குர்த்தி இருக்கு நம்மள்ட்ட முப்பத்தி மூணு ரூபா இருந்து இருக்கு ஆனா இதெல்லாம் வந்து பிராண்டட் ஐட்டம் நூத்தி தொண்ணூத்தி ஒன்பதுல இருந்து இரநூத்தி தொண்ணூத்தி ஒன்பது வரைக்குங்க சரிங்களா எல்லாம் பாத்துக்கங்க எல்லாம் ஹெவி குவாலிட்டி தான் ஜீன்ஸ் குர்த்தி இது ஜீன்ஸ் ஐட்டம் சூப்பரா இருக்கும் எல்லாமே உங்களுக்கு ஃபர்ஸ்ட் கிளாஸா இருக்கும் எதுவுமே உங்களுக்கு கம்மியான விலை கம்மியான ஐட்டம் கிடையாது எல்லாமே வந்து ஃபேன்சியான ஐட்டம் தாங்க சூப்பரா இருக்கு பாத்தீங்கன்னா உங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஃப்ரீ சைஸுங்க சரி பாத்தீங்களா ஏ சைஸ்க்கே கரெக்டாக இருக்கும் இதெல்லாம் பாத்தீங்கன்னா அதே தான் சேம் இரநூத்தி தொண்ணூத்தொம்பது ரூபாங்க சூப்பரா இருக்குங்க அடுத்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி கட்டோம் வந்துருங்க இந்த மாதிரி வந்து உங்களுக்கு பாத்தீங்கன்னா பத்தாயிரம் பீஸ் வந்துருக்குங்க சரிங்களா எல்லாமே வந்து உங்களுக்கு இருரநூத்தி ஒன்பது ரூபா ஆஃபர்ல போட்டு கொடுத்துருக்கோம் எல்லாம் மூவாயிரம் நாலாயிரம் ரூபா உள்ள கொடுத்து தாங்க எல்லாமே பார்த்தீங்களா சைஸ் பார்த்தீங்களா இந்த வீடியோ பாக்கறவங்க ஒரு ஷேர் பண்ணிக்கோங்க சப்ரைப் பண்ணிக்கோங்க வீடியோ ஃபாலோ பண்ணுங்க லைக் பண்ணுங்க எல் சைஸே பாருங்க எவ்வளோ சைஸ் இருக்கணும் வெறும் இரநூத்தொண்ணூத்தொம்பது ரூபாங்க நன்றிங்க கடைக்கு வாங்க முல்ல இறைவன் நம்ம அனைவரும் மீதும் சாந்தியும் சமாதானமும் செய்வானாக நம்ம கடை பார்த்தீங்கன்னா கல்கத்தா மார்க்கெட்டுங்க கல்கத்தா மார்க்கெட் சீப் அண்ட் பெஸ்ட்டுங்க இங்கிலீஷ்லேயே இருக்குது அதே மாதிரி தமிழ்லயே அட்ரஸ் இருக்குது பாத்தீங்கன்னா காலமாடு ஸ்டாப் கட்ரோடுங்க அது உள்ள வரணும் இப்ப வந்து நம்ம யூடியூப்ல அட்ரஸ் வந்து விழாவிய நம்ம காலமாடு ஸ்டாப் வந்து நம்ம சொல்லிருக்கோம் அதாவது வந்து உங்க பஸ் ஸ்டாண்ட்ல இருந்து வந்தீங்கனாலும் வயசு காலமாடு ஸ்டாப் நிறைக்கீங்க ரயில்வே ஸ்டேஷன் தாண்டின ஸ்டாப் ரயில்வே ஸ்டேஷன்ல இருந்து நடந்து வர தூரம் தாங்க சரிங்களா இப்போ நம்ம கடையினுடைய பில் புக்குங்க ரெண்டு போன் நம்பர் ஜிஎஸ்டி நம்பர் எல்லாமே இருக்குங்க நம்ம பக்காவா பண்றாங்க இப்போ நம்ம வந்து அதிகமா பாத்தீங்கன்னா நான் வந்து வெளியூர்ல இருக்கணுங்க இவங்க தான் இருப்பாங்க இவங்க கடையினுடைய பார்ட்னருங்க உங்களுக்கு எது வந்தாலும் இவங்க நீங்க வந்து உங்களுக்கு தொடர்பு கொண்டீங்கன்னா இவங்க தான் கடையில் இருப்பாங்க உங்களுக்கு எல்லாமே சிறப்பா செஞ்சு கொடுத்துருவாங்க கல்கத்தா மார்க்கெட் சீப் அண்ட் பெஸ்ட்டுங்க தடை எங்க இருக்குன்னு பாத்தீங்கன்னா கால மாடு ஸ்டாப் வருங்க கால மாடு ஸ்டாப்புங்க ஒரு கடை வரும் கட் பாத்தீங்கன்னா வருங்க இந்த சைடு பார்த்தீங்கன்னா ரயில்வே ஸ்டேஷனுங்க ரயில்வே ஸ்டேஷன்ல வந்து நடந்து வர தூரம் தான் நீங்க யாரையும் வகையில கேட்க வேண்டிய ட்ரெயினில் வந்தாலும் சரி பஸ்ல வந்தாலும் சரிங்க ரயில்வே ஸ்டேஷன் பக்கத்து வைக்க அது வந்து நடந்து வரங்க பஸ் ஸ்டாண்ட் பஸ் வந்து வந்தா நீங்க ரயில்வே ஸ்டேஷன் பக்கத்துல காலமாரி ஸ்டாப் சொல்லி இறங்கிங்க காலமாரி ஸ்டாப்ல கரெக்ட்டா இறங்கினீங்கன்னா ஆப்போசிட்ல நீங்க கட் ரோட் பஸ் ஸ்டாப் இதே இதேதான் பஸ் ஸ்டாண்ட்ல இருந்து வர்ற பஸ் வந்து இங்க தான் பஸ் ஸ்டாப் இதுதான் வாங்க இப்ப கடை பாத்துறோம் அப்ப இந்த ரோட்ல நீங்க வந்து கட் பண்ணி வந்தீங்கன்னா இங்க ஒரு கோவில் இருக்கும் ரோட் போய் வெட்டி போட்டுருப்பாங்க ட்ரான்ஸ்ஃபார்ம் பாருங்க முன்னாடி ட்ரான்ஸ்ஃபார்ம் ஒரு பெருசா இருக்கும் நீங்க ஏத்தி வலி கேட்க வேண்டியது டைரக்ட்டா வந்துறலாம் அப்படி இந்த லைன்ல வந்து பாத்தீங்கன்னா நம்ம போட்டு கடையினுடைய போட்டு தெரியும் பாருங்க நம்ம போட்டு பார்த்தீங்கன்னா கல்கத்தா மார்க்கெட் சீப் அண்ட் பெஸ்ட்டுங்கிற கடையினுடைய போட்டு தெரியுங்க இந்த ஹோட்டலில் அப்படியே வந்தீங்கன்னா பாரு இதுதாங்க நம்ம கடையினுடைய விளாசம் பாருங்க முன்னாடி ஒரு பில்டிங் இருக்கும் கத்தால செடி ரெண்டு டிஸ்ப்ளே வச்சிருப்பாங்க இதுல அப்படியே வந்தீங்கன்னா மேல ஃபர்ஸ்ட் ஃபுளோர் வந்து ஒரு போர்ட் வச்சிருப்போம் அப்படியே இதுல வந்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் ஃபுளோருங்க ஆஹ் இதாங்க நம்ம கடை நோயை நோய் வாயில உனக்கு புல்லாவே வீடியோ நம்ம பாத்துருவாங்க